பசுக்கள் எல்லாம் வள்ளல் மாதிரி பால் சொரிந்த அந்த நிலையை வந்து முன்னாடி நம்ம பாசுரத்தில் பார்த்துருப்போம். அதே மாதிரி இந்த பாசுரத்துலேயும் அந்த வள்ளல் பெரும் பசுக்களை பற்றி சொல்கிறாங்க. செல்வம் எவ்வளவு மிகுந்து காணப்படுகிறது அங்கே அப்படின்றத சொல்லி கண்ணனை துயில் எழுப்புறாங்க. இன்னும் என்னென்னலாம் சொல்லி கண்ணனை துயில் எழுப்புறாங்க அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். Vedasview நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். திருப்பாவையில் இன்னைக்கு நாம் பார்க்கக்கூடியது இருபத்தி ஓராவது பாசுரம். ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள் ஆற்ற படைத்தான் மகனே அறிவுராய் ஊற்றமுடையாய் பெரியாய் உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே துயிலெழாய் மாற்றார் உனக்கு வழி தொலைந்து உன் வாசற்கண் ஆற்றாது வந்து உன் அடி பணியும் ஆப்போலே. ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள் ஆற்ற படைத்தான் மகனே அறிவுராய். அதாவது எந்த பெரிய பாத்திரம் கொண்டு போனாலும் அந்த பாத்திரம் வந்து நிரம்பி வழியுமா. எதனால? அந்த வள்ளல் போன்ற அந்த பெரும் பசுக்கள் பால் சொரிவதாலே. எவ்வளோ பெரிய பாத்திரம் கொண்டு போனாலும் அந்த பாத்திரம் முழுக்க பால் வந்து நிரம்பி கீழே வழியுமா. அந்த அளவுக்கு வள்ளல் மாதிரி நிறைய பாலை சொரியக்கூடிய பெரும் பசுக்களை செல்வமாக கொண்ட நந்தகோபனுடைய மகனே கண்ணனே துயில் எழாய். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய உயிர்களினுடைய வருத்தத்தை போக்கக்கூடியவனே, புகழ் புகழ்ச்சிகளுக்கு எல்லாம் இருப்பிடமாக உரை இருக்கக்கூடியவனே கண்ணனே துயில் எழாய். மாற்றார் உனக்கு வழி தொலைந்து உன் வாசற்கண் ஆற்றாது வந்து உன் அடி பணியும் மா போலே அப்படிங்கிறாரு. துன்பம் வந்தால் நாங்களாம் எங்கே போகிறது, எங்கே ஓடி போகிறது? சரணாகதி நீ தான் எல்லாமே அப்படின்னு உன்னையே சரணடைந்து உன்னுடைய வாசற்கண் பற்றி நாங்கள் எல்லாரும் வந்திருக்கோம். எங்களுடைய துயரை எல்லாம் போக்கக்கூடிய தலைவன் அல்லவா நீ. உன்னுடைய விழி மலர்ந்து எங்களுடைய குறைகளை போக்கி அருள வேண்டும். உன்னுடைய வாசற்கடை பற்றி வந்து நின்று கொண்டிருக்கக்கூடிய எங்களை சிறிது பார்ப்பா பார்ப்பாயாக அப்படின்னு இந்த பாடல் அமைஞ்சிருக்கு. உன்னுடைய வாசற்கடை பற்றி வந்து நின்று நின்றுட்டு இருக்கோம், எங்களை கொஞ்சம் உன்னுடைய விழி மலர்ந்து அருள் பார்வையால் எங்களை பார்ப்பாயா அப்படின்னு இந்த ஆயர்குல பெண்கள் ஏங்குவதா இந்த பாடல் அமைஞ்சிருக்கு. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.